THAKKAARkural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் நிகழ்ச்சியில் பங்குச்சந்தை நிபுணர் மோஷன் கான் நம்மளிடையே இருக்கின்றார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், பங்குச்சந்தை அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு பதட்டம் ஏற்படக்கூடிய அளவில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ம்
நூறு கோடி அளவில் ஒரு எல்லா இடங்கள்லையும் மோசடி அப்படின்ற ஒரு ஐந்து பேரை கைது அப்படின்ருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், பங்குச்சந்தை அப்படின்னாலே நிறைய பணம் புரளக்கூடிய ஒரு இடம். ஓகேங்களா? எங்கெங்கெல்லாம் நிறைய பணம் புரளக்கூடிய இடம் இருக்குதோ அங்கே எல்லாமே மோசடி, ஸ்கேம்ஸ் இது எல்லாமே நிறையா நடக்க தான் சார் செய்யும். நம்மளுடைய பணத்தை நம்ம எந்த அளவுக்கு பத்திரமா பார்த்துக்கிறோன்றது தான் சார் இதில் முக்கியமான விஷயம்.
இல்லை, பங்குச்சந்தை அப்படின்னு சொன்னால் அது ஒரு கேம்லிங் அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை? பணக்காரங்க மட்டும்தான் பங்குச்சந்தையில் எல்லாமே ட்ரேட் பண்ண முடியும், அவங்க நிர்ணயிக்க தான் ட்ரேடிங் அப்படின்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
சார், நம்ம ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சு பண்ணோன்னா அது பேர் பிஸ்னஸ். ஓகேங்களா? பங்குச்சந்தை அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை ஒரு விளையாட்டாக தான் பார்க்குறாங்க. இது ஒரு விளையாட்டாக பார்க்கறனால இதை நீங்கள் யாரை நீங்கள் போய் எடுத்து கேட்டாலுமே வந்துட்டு நான் வந்து இதில் வந்து இதில் எப்படி நான் ப்ளே பண்ணுறது, இதில் நான் எப்படி வந்து நிறையா, அதாவது ஒரு ரூபா போட்டால் நான் பத்து ரூபா எடுக்கணும், ஒரு ரூபா போட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆயிரம் ரூபாய் போடுறோன்னா எனக்கு வந்து ஒரே நாளில் ஒரு லட்ச ரூபாய் வேணும். இந்த மாதிரியான மைண்ட் செட்டுக்குள்ளே இந்த மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கேம்பிளிங்காக தான் மாறும். பங்குச்சந்தைன்றது ஒரு வியாபாரம். அந்த வியாபாரத்தை நீங்கள் நார்மலாக மற்ற வியாபாரத்தை எப்படி பண்ணுறீங்க? இப்போ நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா கூட ஒரு தக்காளி வாங்குறீங்க, ஒரு வெங்காயம் வாங்குறீங்க, கொள்முதல் ரேட்டில் வாங்குறீங்க, வாங்கிட்டு வந்து ஒரு கம்மி ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்து ஒரு அதிக ரேட்டுக்கு விற்கிறீங்க. இதுதான் வியாபாரம். அந்த குறைந்தபட்ச லாபம் தான் நமக்கு பங்கு. இதே ஒரு கான்செப்டில் நீங்கள் பங்குச்சந்தையை அணு அணுகுனீங்கன்னா உங்களுக்கு அதே அளவு தான் லாபம் கிடைக்கும். பட் எப்போ இந்த இடத்துல வந்து நான் வந்து ஒரு ரூபா போட்டு எனக்கு பத்து ரூபா வேணுன்ற எண்ணத்தோட பங்குச்சந்தையை அணுகுறாங்களோ அப்போ எல்லாமே பங்குச்சந்தை கேம்பிளிங்காக மாறப்படுது.
இது மட்டும் இல்லை சார், ஆக்சுவலாக பங்குச்சந்தை அப்படின்ற ஆடு நிறைய வருது. இப்போல்லாம் ஆன்லைன் மூலமாக நிறைய பேருக்கு வந்து கால்ஸ் வருது. ஈஸியாக பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஊக்கத்தை வந்து கொடுத்து தான் மக்களை ஈர்க்கிறாங்க. அப்போது மக்கள் எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக அதை கையாளணும் சார்?
சார், பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் என்ன பாயிண்ட்னா, நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கிட்டு, நீங்கள் ஒரு நார்மலாக எந்த ஒரு வியாபாரத்தை செய்ய போகிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் கற்றுக்கிட்டு ஒரு விஷயத்தை செய்ய போகும்போது அது லாபகரமாக இருக்கும். நீங்கள் கற்றுக்காம இவங்க எனக்கு டிப்ஸு கொடுத்துருவாங்க, இவங்க எனக்கு இந்த இடத்துல வந்து கால் எடுக்க சொன்னாங்க, இந்த இடத்துல வந்து எனக்கு வந்து விற்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நஷ்டம் தான் ஏற்படும். ஏன்னா அந்த வியாபாரத்தை பற்றின ஒரு புரிதல் இல்லாமல் நீங்கள் அந்த வியாபாரத்துக்குள்ளே இறங்குனீங்க, எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, அது நஷ்டத்தில் தான் கொண்டு போய் நம்மளை நிறுத்தும். ஓகேங்களா? நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு எஜுகேஷன் சிஸ்டமே எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினாலு வருஷம் அந்த எஜுகேஷன் சிஸ்டம்க்காக நம்ம செலவு பண்ணுறோம். பல லட்சங்கள் அதுக்காக நம்ம செலவு பண்ணுறோம். செலவு பண்ணிவிட்டு வெளியில் வந்து ஒரு சம்பாத்தனையை பற்றி நம்ம யோசிக்கிறோம். ஆனால் பங்குச்சந்தையை மட்டும் யோசிக்கும் போது என்ன பண்ணிடுறாங்க, ஒரே நாள் ஒரே நாளில் கற்றுக்கிறேன், இல்லை ரெண்டு நாளில் கற்றுக்கிட்டு அடுத்த நாளே எனக்கு வந்து பல மடங்கு நான் சம்பாரிச்சிடணும். ஒரு லட்ச ரூபாய் இப்போ எடுத்துகிட்டு வரேன்னா நான் வந்து நீங்கள் பத்து லட்ச ரூபாய் சம்பாரிச்சிடணும். அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் வந்து இன்றைக்கி மக்கள் வந்து நிறைய பேர் வந்து அலை மோதுறாங்க. அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தான் இவங்க எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க. யாருன்னா இந்த ஸ்கேம்ஸ் எல்லாருமே வந்து பயன்படுத்துறாங்க. எப்படி பயன்படுத்துறாங்க? நாங்கள் வந்து உங்களுக்கு கால்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம், நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு கால் பண்ணி நாங்கள் வந்து இந்த இடத்துல நீங்கள் வாங்கி இந்த இடத்துல விற்றீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான லாபம் கிடைக்கும், அதுக்கு நீங்கள் எங்கிட்ட பணத்தை கொடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை மக்கள் தள்ளப்படுறாங்க. இதை வந்து மக்கள் அவாய்ட் பண்ணணும். எந்த ஒரு வியாபாரம், நாளைக்கு நம்ம ஒரு சின்ன டீ கடை வியாபாரம் ஆரம்பிக்கணும்னா கூட அதை பற்றி மக்கள் நிறைய ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இன்றைக்கி எக்ஸாம்பிள் ஒரு ஃபோன் நம்ம வாங்குறதுனா கூட எவ்வளவு ஆராய்ச்சி மக்கள் பண்ணுறாங்க. ஆனால் ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் வரப்போகும்போது எந்த விதமான ஆராய்ச்சியும் மக்கள் பண்ண மாட்டேன்றாங்க. ரொம்ப பிளைண்டாக கண்மூடித்தனமாக அவங்க கொடுக்குற கால்ஸில் அப்படியே ட்ரேட் எடுத்து பணத்தை லூஸ் பண்ணுறாங்க.
இந்த கேம்லிங்கில், அதாவது இந்த நூறு கோடி கேம்லிங்கில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதை நான் கேம்லிங்னே சொல்கிறேன், ட்ரேடுன்றதை விட கேம்லிங் தான் அவங்க பண்ணியிருக்காங்க. அந்த கேம்லிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு வங்கி ஊழியர், அதாவது ஒரு வங்கி ஊழியர்கள் மற்றும் மேனேஜர் அளவில் வந்து அதில் ஈடுபடுறாங்க அப்படின்ட்டு வரும்போது ஒரு மாதிரி அதிர்ச்சிகரமாக இருக்குது. அவங்களுக்கு அதில் என்ன சார் தொடர்பு?
வங்கி ஊழியர் ஆர் வங்கி மேனேஜர்ஸ்க்கு வந்து இது நேரடி தொடர்புன்ற மாதிரி எதுவுமே இருக்காது. ஏன்னா பங்கு வந்து வர்த்தகம் வந்து நடக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரேடிங்ன்ற சொல்லுவாங்க. ட்ரேடிங்க்கு தனி செக்மெண்ட்ஸ் இருக்கும். பேங்க் மேனேஜர்ஸால் இதில் வந்து இதில் வந்து இறங்க முடியும். ஏன்னா இந்த பங்குச்சந்தை வர்த்தகத்தை வந்து கண்காணிக்கிறதுக்கு செபின்னு ஒருத்தவங்க ஒரு அமைப்பே இருக்காங்க. அவங்க வந்து இதில் நடக்கிற ஃப்ராட்ஸ் இதெல்லாமே வந்து கண்காணிப்பாங்க. அவங்க இதில் ஏதாவது ஃப்ராட்ஸ் நடந்தால் உடனே அவங்க கண்டும் பிடிச்சிருவாங்க. ஓகேங்களா? வங்கி ஊழியர் வந்து இதை பண்ணியிருக்காருன்னா அதில் வேற ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன், வேற ஏதோ ஒரு வழியில் போய் அவங்க வந்து இதை மோசடி பண்ணியிருக்கலாம்.
இல்லை, இந்த விஷயத்தை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஆக்கப்பூர்வமாக சொல்ல முடியுமா? நீங்கள் இந்த செய்தியில் வந்து படிச்சிருப்பீங்க, சில விஷயங்கள் ஆக்கப்பூர்வமாக வெளியிடப்பட்டது.
ம்
அதில் என்ன மாதிரி அந்த வங்கி ஊழியர்கள் ஈடுபட்டிருக்காங்க?
இந்த இடத்துல இந்த செய்தியை பார்க்கும்போது இந்த இடத்துல ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் மூலியமாக அவங்க வந்துட்டு இது ஃப்ராடு பண்ணலை. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வங்கி ஊழியர் வங்கி மேனேஜர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த அக்கௌண்ட்லலாம் பணம் ஐடியலாக இருக்குது, அவங்க எந்த விதமான பயன்பாட்டிற்கும் இல்லாமல் அந்த அக்கௌண்ட்டில் எந்தெந்த அக்கௌண்ட்லாம் ஃபண்டு ஐடியலாக இருக்கோ அந்த அக்கௌண்ட்ஸ்லாம் அவர் எடுத்து, இது வந்து ரொம்ப ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பேங்க்ஸ் வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயத்த மேனேஜர் வந்து அவருடைய சுய லாபத்திற்காக வெளியில் வந்து இந்த ஸ்கேம் பண்ணுறவங்களுக்கு வந்து அவர் இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? கொடுத்துட்டு அதுக்கான சன்மானத்தை அவர் வாங்கியிருக்கார். அந்த ஸ்கேமர்ஸ் இதை பயன்படுத்தி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டில் எவ்வளோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், இல்லை வந்து நீங்கள் வந்து இதில் வந்து நிறையா லாபங்கள் பண்ண முடியும், நீங்கள் வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, அவங்கள மூளைச்சலவை பண்ணி இதில் வந்து அவங்க ஸ்கேம் பண்ணியிருக்காங்க.
ஒரு பங்குச்சந்தையில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம பேஸாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன சார்?
ஒரு பங்குச்சந்தையில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். ஒன்று ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்னு ஒன்று ஒரு கான்செப்ட் இருக்குது. இன்னொன்று வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்னால் அந்த கம்பெனியோட முதலாளி யார், அந்த கம்பெனி இன்றைக்கி என்னென்னலாம் வியாபாரம் பண்ணுறாங்க, அந்த வியாபாரம் வெளி உலகத்தில் எப்படி இருக்குது, அதனுடைய பொருட்கள் வந்து மக்கள் கரெக்டாக வாங்குறாங்களா, இல்லை மக்கள் அந்த பொருட்கள் மேலே என்ன அபிப்பிராயம் வச்சுருக்காங்க, இது எல்லாமே ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ். டெக்னிக்கல் அனாலிசிஸ்னு ஒரு ஒரு பாயிண்ட் வருது. டெக்னிக்கல் அனாலிசிஸோட பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பங்கு இன்னைக்கு ஒரு டிமாண்டில் இருக்கா, ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எட்டு வருஷமாக ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிமாண்டே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா நல்ல கம்பெனி, ஃபண்டமெண்டலி ரொம்ப ஸ்ட்ராங்கான கம்பெனி. ஆனால் நீங்கள் அந்த இடத்துல பணத்தை முதலீடு பண்ணீங்கன்னா அந்த எட்டு வருஷத்துக்கு நீங்கள் லாபம் சம்பாரிச்சிருக்க முடியாது. ஸோ இந்த இடத்துல அந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ்க்கான வேலை தேவைப்படுது. இன்றைக்கி அந்த பங்கு அந்த பங்குக்கு வந்து டிமாண்ட் இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிக்கணும். இது ரெண்டுமே நீங்கள் பார்த்தால் மட்டும்தான் பங்குச்சந்தையில் முதலீட்டு மூலியமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும்.
இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நடுத்தர மக்களை தான் வந்து இந்த ட்ரேடிங்ன்ற ஒரு விஷயத்தை கொண்டு போய் டார்கெட் பண்ணுறாங்க. பாதிக்கப்படுறது எல்லாமே நடுத்தர மக்கள் தான். அவங்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன?
இன்றைக்கி நடுத்தர மக்கள் தான் டார்கெட் பண்ணுறாங்கன்னா நடுத்தர மக்கள் தான் இன்றைக்கி ரொம்ப ஓடிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஜொமேட்டோ ஓட்டுறவராக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு கால் டாக்ஸி ஓட்டுறவராக இருக்கட்டும், இல்லை மற்ற இந்த சிறு சிறு தொழில்கள் பண்ணுறவங்களா இருக்கட்டும், சிறு சிறு வேலைகளில் போகிறவங்க, இவங்கள தான் டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு டைம் கமிட்மெண்ட்டே கிடையாது. அவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட் மூலிமா இவ்வளோ லாபம் வந்துடும், அவங்க வாழ்வாதாரம் மாறிடும் அப்படின்ற ஒரு ஆசை தூண்டுதலின் பேரில் இதில் வந்து ஈர்க்கப்படுறாங்க. ஆனால் யாருக்கெல்லாம் டைம் கமிட்மெண்ட் கொடுக்க முடியும், யார் இதை பற்றி ப்ராப்பராக கற்றுக்க முடியும், அதுக்கு ஒரு மினிமம் ஒரு ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதத்தை டைம் அலாட்மெண்ட் பண்ணி இதை மொத்தமாக கற்றுக்கிட்டு நீங்கள் உள்ளே வரப்போகும்போது இந்த வியாபாரத்தோட நுணுக்கங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உள்ள வரணும். ஒரு சின்ன நம்ம ஏதோ ஒரு கடை ஆரம்பிக்கிறதா இருந்தால் கூட, ஒரு டீ கடை நம்ம போகிறதா இருந்தால் கூட, இந்த ஏரியாவில் இந்த இடத்துல நம்ம அந்த டீ கடை போட்டுமா மக்கள் வருவாங்களா வாங்குவாங்களா, நம்ம கடை வியாபாரம் ஓடுமா ஓடாதான்ற ஒரு அனாலிசிஸ் நம்ம பண்ணுற மாதிரி பங்குச்சந்தையிலையும் அதை பற்றின நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே வரணும்.
செபியில் இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இயங்குது. எத்தனை கம்பெனி வந்து செபியில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இயங்குது? அந்த கம்பெனிகளில் இன்வெஸ்ட் பண்ணும்போது பயப்படாமல் நம்ம பண்ணலாமா? அந்த கம்பெனிகள் எந்த மோசடியிலும் ஈடுபட்டதே கிடையாதா?
அப்படி நம்ம பொத்தாம் பொதுவாக சொல்லிட முடியாது. செபியில் வந்து அவங்களுடைய கடந்த அஞ்சு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் அவங்க வியாபாரம் எப்படி இருந்துச்சு, அந்த வியாபாரம் அவங்க எப்படிலாம் பண்ணாங்க, இதை மட்டும்தான் செபி பார்ப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கம்பெனிஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு. நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அதாவது என்எஸ்சியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூறு கம்பெனி ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அதில் எல்லாமே நல்ல கம்பெனியான்னு கேட்டிங்கன்னா நம்மளால் சொல்ல முடியாது. பட் இன்றைக்கி அதை பற்றின நாலேஜ் தெரியாமல் உள்ளே வர்றாங்க ஒரு நடுத்தர மக்கள் வந்து அடுத்து அவங்களுடைய தலைமுறைக்காக ஒரு சொத்து சேர்க்கறதுக்காக உள்ளே வர்றாங்க அப்படின்னா top fifty companies or top hundred companies இதை வந்து செபியோ இல்லை நம்ம நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோ வந்து பிரித்து வச்சுருக்காங்க. நிஃப்டி ஃபிஃப்டி, நிஃப்டி ஹண்ட்ரட் இந்த கம்பெனிஸ் எல்லாமே ரொம்ப ஸ்டாண்டர்டைஸ்டான கம்பெனி. அது மட்டும் இல்லாமல் ஒரு கம்பெனி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்கன்னா அதோடைய ப்ரொமோட்டர் யாருன்னு முதல்ல நீங்கள் பார்க்கணும். டாடா கம்பெனிஸில் பணம் போட்டவங்க யாருமே வந்து நஷ்டத்தை அடைஞ்சதாக சரித்திரம் கிடையாது. நீங்கள் ஒரு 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 அஞ்சு வருஷம் ஒரு பத்து வருஷத்துக்கான முதலீடு நீங்கள் பண்ணுறீங்கன்னா டாடா கம்பெனிஸ் அந்த மாதிரி ஏன் டிவிஎஸ் கம்பெனிஸ் இருக்குது, ஏன் ஹீரோ மோட்டார் காப் நம்ம தினைக்கும் யூஸ் பண்ணுற bike company Hero motor corp இருக்குது, பஜாஜ் ஃபினான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கம்பெனிஸில் முதலீடு பண்ணவங்க யாருமே வந்து நஷ்டத்தில். ஹெச்டிஎஃப்சி பேங்க் இருக்குது, பேங்கிங் பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க் இருக்குது, நம்ம எஸ்பிஐ இருக்காங்க. இந்த மாதிரி கம்பெனிஸில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா ஒரு லாங் டேர்ம் ஃபோக்கஸ்க்கு பண்ணும்போது நீங்கள் நஷ்டம் அடைய மாட்டீங்க.
அதே போல் இந்த ட்ரேடில் எந்த அளவுக்கு உண்மைத்தனம் ட்ரேட் நடக்குதா இல்லையா அப்படின்றத இப்போ உங்ககிட்ட நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோம். இந்த ட்ரேட் நடக்குதா இல்லையா இதை இதை வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்? ஒரு பாமர மக்கள் அதை எப்படி தெரிஞ்சுக்கணும்?
இப்போ நீங்கள் இதை வந்து ரெண்டு பாயிண்ட்டாக நம்ம பார்க்கலாம். ஒன்று, நீங்கள் என்ன பர்பஸ்க்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க? ஒன்று, எங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டு எனக்கு ட்ரேட் பண்ணி கொடுத்துட்டு மாதம் மாதம் ஒரு லாபத்தை எங்களுக்கு பிரித்து கொடுங்கன்ற மாதிரி கேட்குறீங்களா? இல்லை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு கம்பெனியில் முதலீடு பண்ணுறீங்களா? ஒரு கம்பெனியில் முதலீடு பண்ணுறதுனா அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கேட்டகரியில் போயிடும். நான் என்ன என்னோட சஜஷன் எப்படி இருக்குன்னா, நீங்கள் யாரை நம்பியும் ட்ரேட் பண்ணுறதுக்கு பணம் கொடுக்கறது முதல்ல தவறு. நீங்கள் அந்த விஷயத்தை கற்றுக்கிட்டு நீங்களே சொந்தமாக ட்ரேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த லாபம் குறைவாக இருக்குதோ இல்லை நிறையா இருக்குதோ அந்த லாபம் உங்களுக்கே இருக்கும். அந்த முதலீடும் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கொள்ள போகிறோம்.
பெரும் முதலாளிகள் மட்டும்தான் ட்ரேடிங்கை நிர்ணயிக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு ரொம்ப ஆக்கப்பூர்வமாகவே சொல்லப்படுது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பெரும் முதலாளிகள் இங்கே வந்து அதை பார், அந்த பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஆப்ரேட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆப்ரேட்டர்ஸ் தான் வந்து மார்க்கெட்டை வந்து இயக்குறாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட தான் நிறைய கோடிக்கணக்கான பணங்கள் இருக்குது. இன்றைக்கி நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஆயிரம் பாயிண்ட் ஏறுறதுக்கும் அதுக்கு உரிமை இருக்குது, ஆயிரம் பாயிண்ட் இறங்குறதுக்கும் அதுக்கு உரிமை இருக்குது. அது எப்படி ஏறும் அது எப்படி இறங்கும்னா இந்த மாதிரி ஆப்ரேட்டர்ஸ் தான் அவங்களுடைய பணத்தை வச்சு அவங்க இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கு அவங்க மூவ் பண்ணுறாங்க. ஸோ இதில் நம்ம எப்படி சிக்காமல் நம்ம எப்படி இதில் வியாபாரம் பண்ணணுன்றது தான் அந்த நுணுக்கத்தை தான் நம்ம கற்றுக்கணும்.
அதுக்கு என்னென்ன மாதிரி கிளாஸஸ் எல்லாமே கற்றுக்கணும்? அதுக்கு ஏதாவது ரெஃபரன்ஸ் கிளாஸஸ் இருக்கா? இந்த நூதன முறை திருட்டிலேருந்து மக்கள் காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
இப்போ இந்த நூதன முறை திருட்டுலேருந்து மக்கள் தங்களை காப்பாற்றிக்கணும்னா இதுக்கு நிறைய கிளாஸஸ் இருக்குது. ஃப்ரீயாக யூடியூப்பில் கிளாஸஸ் இருக்குது, நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் இதை பற்றி கிளாஸஸ் எடுக்கிறாங்க. புரியுதுங்களா? இவங்ககிட்டலாம் நீங்கள் போய் பத்து கற்றுக்கணும். கற்றுக்கிட்டா தான் நீங்கள் வந்து இந்த மாதிரியான நூதன ஒரு ஸ்கேம்ஸ் மூலியமாக நீங்கள் வந்து இதுவாக மாட்டீங்க, பாதிப்படைய மாட்டீங்க.
அதே போல் இந்த எஃப் அண்ட் ஓ அப்படின்னு சொல்லி ஒரு கேம்லிங் அப்படின்னு சொல்கிறாங்க சார். அதை வந்து என்ன கேம்லிங், அதை கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லுங்கள்
எஃப் அண்ட் ஓ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ். இதை எப்படி நிர்ணயிக்கப்படுதுன்னா ஒரு சின்ன ஒரு உதாரணத்து மூலியமாக நான் சொல்கிறேன். இது வந்து டெரிவேட்டிவ்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மூலப்பொருள் மூலியமாக அதுலேருந்து நமக்கு கிடைக்கிற ஒரு பொருளோட விலையை முடிவு பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு பால் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பால்லேருந்து நம்ம எடுக்கப்படுற பொருள் தான் வந்து தயிர். இப்போ பாலோட விலை உயர்ந்துச்சுன்னா தயிரோட விலை உயரும். இப்போ பாலோட விலை இறங்குச்சுன்னா தயிரோட விலை இறங்கும். அதே மாதிரி தான் தயிர்லேருந்து எடுக்கப்படுறது நெய், நெய் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீஸ். இந்த மாதிரியான கான்செப்ட். இது பேர் தான் டெரி டெரைவ்டு மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் டெரிவேட்டிவ்ஸ். இந்த டெரிவேட்டிவ்ஸில் தான் மக்கள் வந்து நிறையா ஏமாறுறாங்க. மக்கள் இந்த ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸை பற்றி ஒரு ஒரு மென்டார்கிட்டயோ இல்லை ஒரு கோச் கிட்டேயோ போயிட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதம் கிளாஸஸ் அட்டன் பண்ணி அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த வியாபாரத்தை பண்ணும்போது அவங்களுக்கு இதுலேருந்து பல மடங்கு லாபம் இருக்குது. இதுலேருந்து என்னுடைய நான் வந்து இப்போ ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கேன். என்னோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணுன்ற ஒரு குறிக்கோளோட இதுக்குள்ளே வந்து இன்றைக்கி அது மூலியமாக நான் பல மடங்கு லாபம் சம்பாரிச்சிருக்கேன். ஆனால் சிறுதுளி தான் பெருவெள்ளம் ஆகும். ஒரே நாளில் நீங்கள் கோடீஸ்வரன் ஆக முடியாது. மக்கள் இன்றைக்கி உள்ளே வரவங்க எல்லாருமே இந்த எஃப் அண்ட் ஓன்ற ஒரு கான்செப்ட் வராங்கன்னா ஒரே நாளில் நான் கோடீஸ்வரன் ஆகணுன்ற ஒரு எண்ணத்தில் வராங்க. அந்த எண்ணத்தில் வந்தீங்கன்னா இங்கே நீங்கள் லாபம் பண்ண முடியாது, பணத்தை லூஸ் தான் பண்ணணும்.
சார். இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கோல்டு சட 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 சடன்னு கோல்டு வந்து ரேட் வந்து மிக உயரமான ஒரு உச்சத்துக்கு கோல்டு ரேட் ஏறிச்சு, திருப்பி இறங்குது அப்படின்ற ஒரு சின்ன விஷயங்கள் காட்டப்படுது. கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து சரியான முடிவா?
கோல்டு வந்து இறங்குறது பார்த்தீங்கன்னா இது ஒரு ரேர் ஃபினாமினன்னு சொல்லுவாங்க. என்றைக்குமே கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாலாம் ஃபால் ஆகாது. நீங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஃபால்ஸ்லாம் கிடையாது. கோல்டு இறங்குதுன்னா நீங்கள் தாராளமாக தங்கத்தில் முதலீடு பண்ணுங்க. ஏன்னா இந்த இறக்கம் கூட எதனால் இறங்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் யூஎஸோட ரேட் கட் இருக்குது. அதாவது யூஎஸோடைய அவங்களுடைய வட்டி விகிதத்தை குறைக்கிறதுக்காக அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த தங்கம் இறங்கியிருக்கு. ப்ளஸ் வந்து யூஎஸும் சைனாவும் ஒரு டி ஒரு டேரிஃப் டீல் வந்து போடுறதா இருந்தது, அது இன்றைக்கி நடக்காமல் போயிடுச்சு. இந்த டிப்ஸை பயன்படுத்தி தங்கத்தை முதலீடு பண்ணுறது ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான விஷயமா நான் கருதுறேன்.
வெள்ளி அதே போல் வெறும் நாற்பது ரூபா விற்றுருந்த வெள்ளி இன்றைக்கி இரநூறுவா கிட்டத்தட்ட வந்து ஏறி இருக்குது. வெள்ளியுடைய மார்க்கெட் வந்து எப்படி இருக்கும்? இந்த பாமர மக்கள் எல்லாரும் வெள்ளியை ரொம்ப சூஸ் பண்ணி வாங்கி வைக்கிறாங்க. இப்போது எப்படி பணக்காரங்க கோல்டை வாங்கி சேவ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பாமர மக்கள் இன்றைக்கி வெள்ளியை வந்து ஒரு கோல்டு மாதிரி வாங்கி வச்சுருக்காங்க. அது எப்படி சார் இருக்கும்?
சார், வெள்ளி என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கோல்டை விட வெள்ளி அதிகப்படியான ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். நான் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ரிட்டர்ன்ஸில் சொல்கிறேன். இன்றைக்கி கோல்டு ஒரு முப்பது பர்சன்ட் ஏறி இருக்குன்னா வெள்ளி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் ஏறுற அளவுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதனால் வெள்ளிக்கு வெள்ளி ஏன் ஏறுதுன்றது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். வெள்ளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி you house hold யூசேஜுக்காக வெள்ளி வாங்கலை. வெள்ளி பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட். இன்றைக்கி இவி வெஹிக்கிள்ஸ், இன்றைக்கி ஏஐஸ், சோலார் பேனல்ஸ், இவங்க எல்லாருக்குமே வெள்ளி வந்து கன்சியூம் கன்சியூமபிள் ப்ராடக்டாகவே தேவைப்படுது. அதனால் அவங்க வெள்ளியை வாங்கி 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 அவங்க ப்ராடக்ட்ஸாக சரி. இப்போ நீங்கள் சொல்லுங்களேன், வருங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவி வெஹிக்கிள்ஸோட எண்ணிக்கை இன்னும் ஜாஸ்தியாக தான் போகுது. வருங்காலத்தில் நம்ம சோலார் பேனல்ஸ் யூஸ் பண்ணுற ஒரு விஷயங்கள் இன்னும் ஜாஸ்தியாகிக்கிட்டே தான் போகுது. ஸோ அதனால தான் வெள்ளி வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளியோட ரேட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் இதுக்கான தேவைக்கான ப்ரொடக்ஷன் நம்மக்கிட்ட வெள்ளியில் இல்லை, புரியுதுங்களா? ஸோ அதனால் வெள்ளி வந்து டிமாண்டு ஜாஸ்தியாக இருக்குது, சப்ளை கம்மியாக இருக்குது. அதனால் வெள்ளி வந்து இன்னும் கிடுகிடுன்னு ஏறுன்றது என்னோட
வெள்ளியாக இருக்கட்டும் கோல்டாக இருக்கட்டும் எல்லாமே வந்து ஒரு சிண்டிகேட் மாதிரி வந்து நிர்ணயிச்சுட்டு உள்ளே வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சேலில் வெளியே விடுறாங்க அப்படின்றது தானே வந்து எல்லா இடத்துலையும் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
இல்லை சார், அதில் நான் முற்றிலும் ஒத்துக்க மாட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ட்ரியோட எக்கனாமியை முடிவு பண்ணக்கூடியது கோல்டு. கண்ட்ரியோடைய அவங்க எவ்வளோ பணம் எவ்வளோ கோல்டு வந்து அவங்க கஜானாவில் வச்சுருக்காங்க, அதை முடிவு பண்ணி தான் அவங்களுடைய கண்ட்ரியோட எக்கனாமியோடைய அந்த ஃபண்டிங்காக இருக்கட்டும், அந்த பணம் அச்சடிக்கிறதா எதுவாக இருந்தாலும் டிட்டர்மைன் பண்ணுவாங்க. அதை பேஸ் பண்ணி தான் இன்ஃப்ளேஷனாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாமே வந்து கோல்டை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவோட சென்ட்ரல் பேங்க்ஸும் சரி, சைனாவோட சென்ட்ரல் பேங்க்ஸும் சரி. ஏன் கோல்டை வந்து வாங்குவாங்கன்னா என்னைக்கெல்லாம் எக்கனாமி வந்து சரிவை நோக்கி போகுது அப்படின்ற ஒரு அச்சம் வரப்போகும்போது எல்லாமே கோல்டை வாங்கி சேவ் பண்ணுவாங்க. ஸோ கோல்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து வாங்கி வச்சு அதை வந்து ஒரு இதில் விடுவாங்க அப்படின்ற மாதிரி பாயிண்ட்ல எதுவும் கிடையாது.
சார் அதே போல் இந்த கோல்டு இப்போ வெள்ளி இதை பற்றியான டீட்டெயில் சொன்னீங்க. வெள்ளியும் சரி கோல்டும் சரி அந்த பிஸ்கெட் மாதிரி வாங்கி வைக்கிறாங்களே அது சேஃபா, இல்லை வந்து நகைக்கடையில் போய் ஜொல்லாவே வாங்கி வைக்கிறாங்களே அந்த மாதிரியான இது வந்து நல்லா இருக்குமா?
கோல்டோ சரி சில்வரோ சரி, நீங்கள் வந்து இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்ன்ற கான்செப்ட்குள்ளே நம்ம வர முடியாது. இதுக்கு நம்ம இதை வாங்குறதுக்கு நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோன்றது தான் விஷயம். நீங்கள் ஆர்னமெண்ட்ஸாக வாங்கினீங்கன்னா அதுக்கான மேக்கிங் சார்ஜஸ், அதுக்கான ஜிஎஸ்டி நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் காயின்ஸாவோ இல்லை வந்து ஒரு பிஸ்கெட்ஸாவோ வாங்கினீங்கன்னா அதுக்கான ஜிஎஸ்டி நீங்கள் த்ரீ பர்சன்ட் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக செபி அவங்களுடைய பார்வையில் இருக்கக்கூடிய கோல்டு பீஸ், சில்வர் பீஸில் நீங்கள் முதலீடு பண்ணுறது ரொம்ப நல்லது. புரியுதுங்க?
சார், இன்றைக்கி அதிகமாக வந்து ட்ரேடிங்கில் சொல்லப்படுறது மியூச்சுவல் ஃபண்டும் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதிகமான ட்ரேடர்ஸ் வந்து அதை தான் சொல்கிறாங்க. நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க?
ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி எனக்கு பெரிய பெரிய லெவலில் புரிதல் இல்லை. ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து நான் மியூச்சுவல் ஃபண்ட் பக்கம் போயிருங்கன்னு தான் என்னோட ஒரே சஜஷனாக இருக்கும். ஏன்னா அந்த மியூச்சுவல் ஃபண்டு நீங்கள் போகும்போது அதுக்குன்னு ஒரு மேனேஜர்ஸ் இருப்பாங்க, மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர்ஸ்னு இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டாக் ஏறும், எந்த ஸ்டாக் இறங்கும், இது எல்லாமே பார்த்து அவங்க வந்து அதுக்கான இதை வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் அதுக்கு எஸ்ஐபின்ற மூலிமா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்னு சொல்லுவாங்க. மாதம் மாதம் நம்ம ஒரு சீட்டு கட்டுற மாதிரி அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மியூச்சுவல் ஃபண்டோட இன்வெஸ்ட்மெண்ட்டையும் நான் எப்படி சொல்லுவேன்னா, ஒரு கோல் ஓரியன்டாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். உங்களுடைய தேவை என்ன, அதை ஷார்ட் டேர்ம் தேவை என்ன, உங்களுடைய மிட் டேர்ம் தேவை என்ன, உங்கள் லாங் டேர்ம் தேவை என்ன, இதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில். ஏன்னா இது எல்லாமே வந்து subject to market risk. Market நீங்கள் இப்போ போடலாம், என்னோட அடுத்த வருஷம் தேவைக்காக நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு சொன்னீங்கன்னா அதில் உங்களுக்கு லாபம் கிடைக்காது. நீங்கள் மினிமம் ஒரு ஏழுலேருந்து எட்டு வருஷம் ஒரு தொலைநோக்கு பார்வையில் தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
சார், இன்றைக்கி நூறு கோடி ரூபாய் வந்து ஒரு ஆன்லைன் மோசடி, அதாவது ட்ரேடிங்கில் மோசடி அப்படின்ற ஒரு சூழலை உருவாக்கியிருக்காங்க. இந்த சூழலில் மக்கள் தன்னைத்தானே பாதுகாத்துக்கணும் அப்படின்னா என்ன கரெக்டாக செய்யணும்?
இந்த மாதிரி சூழல் வந்து இதுக்கப்புறமும் வரும், புரியுதுங்களா? இதுக்கு முன்னாடி பல இந்த மாதிரி சூழல்கள் நடந்தது. பட் இதுக்கப்புறமும் மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி சூழல்கள் வரும். இந்த இடத்துல மக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி மக்கள் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு ஒரு வியாபாரத்துக்குள்ளே வந்து இறங்கணும். இறங்கி இந்த வியாபாரத்தில் நான் இறங்கினா எனக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும், எனக்கு இவங்க சொல்கிறாங்களே, இப்போ இவங்க வந்து இப்போ மக்கள் எப்படி ஆயிடுறாங்கன்னா, நான் ஒரு பத்தாயிரரூவா போடுறேன், அவங்க அடுத்த மாதம் எனக்கு ஐயாயிரரூவா இல்லை இன்னொரு பத்தாயிரரூவா தரேன்றாங்க, இல்லை பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் தராங்க. இதெல்லாம் இந்த மார்க்கெட்டில் சாத்தியமா அப்படின்னு மக்களுக்கு தெரியணும். மக்களுக்கு இன்னும் இன்னும் விழிப்புணர்வு நிறையா தேவைப்படுதுன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து மக்கள் இறங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களுடைய ஹார்ட் ஏர்ன்டு மணியை வந்து அவங்க தான் சேஃப்டி பண்ணணும், புரியுதுங்களா? ரெண்டாவது விஷயம் என்ன நான் இதில் விருப்பப்படுறேன்னா, ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா அதில் தீர ஆராயணும். என் நண்பர் சொன்னார், அவருக்கு கிடச்சிச்சு, நான் வந்து பணம் போடுறேன், இல்லை இவங்க எனக்கு ஃபோனில் சொன்னாங்க, நான் அதை நம்பி நான் பணம் போடுறேன். எந்த இடத்துலையும் உங்களுடைய ஹார்ட் ஏர்ன்டு மணி யார் சொல்லியும் போடக்கூடாது. அதை பற்றி நீங்கள் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு இவங்க சொல்கிறது கரெக்டு தானா அப்படின்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணணும். ஆராய்ச்சி பண்ணதுக்கப்புறம் தான் இதில் முதலீடே நீங்கள் பண்ணணும்.
சார், அதே போல் இன்றைக்கி இருக்கக்கூடிய ட்ரேடிங் அப்படின்னா நிறைய வகைகளில் அந்த ட்ரேடிங்கை பிரித்து சொல்கிறாங்க. சிலதெல்லாம் வந்து நமக்கு புரியாத அளவுக்கு தான் அந்த ட்ரேடிங்குடைய வார்த்தைகளே இருக்குது. அந்த ட்ரேடிங் எப்படிப்பட்ட ட்ரேடிங்காக இருக்கும், என்னென்ன ட்ரேடிங்லாம் இருக்குது சார்?
இன்றைக்கி ட்ரேடிங் பார்த்தீங்கன்னா நிறையா வகைப்படுத்தப்படுது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே ட்ரேடிங். இன்றைக்கி மக்கள் ரொம்ப ஈர்க்கப்படுறது அந்த ஒரு விஷயத்தில் தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்விங் ட்ரேடிங். மூணாவது பார்த்தீங்கன்னா பொசிஷனல் ட்ரேடிங். இன்னொன்று வந்து லீப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, லாங் டேர்ம் ட்ரேடிங்ன்ற கான்செப்டில் ஒன்று வருவாங்க. அந்த இன்ட்ராடே ட்ரேடிங் அப்படின்னா என்னென்னா, இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து மூன்றரை மணிக்கு மார்க்கெட் முடிஞ்சிடும். அதுக்குள்ளே நீங்கள் வியாபாரம் பண்ணி நீங்கள் வந்து வெளியில் வர்றதுக்கு பேர் இன்ட்ராடே ட்ரேடிங். ஸ்விங் ட்ரேடிங்னா நீங்கள் ஒரு ஒரு மூணு நாள் நாலு நாள் ஹோல்ட் பண்ணுறது பேர் வந்து ஸ்விங் ட்ரேடிங். நீங்கள் இதே பொசிஷனல் ட்ரேடிங்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு பொருளை வாங்கி வச்சு நீங்கள் வந்து ஒரு பங்கை வாங்கி வச்சு விற்கிறது வந்து பேர் ஸ்விங் ட்ரேடிங். ஓகேங்களா? இதில் இன்ட்ராடே ட்ரேடிங் பக்கம் தான் மக்கள் ரொம்ப ஆர்வமாக உள்ளே வராங்க. ஏன்னா அன்றைக்கே வாங்கி நான் அன்றைக்கே விற்று அன்றைக்கே நான் லாபம் பண்ணிடணுன்ற மாதிரி. ஆனால் இருக்கிறதுலே நான் புரிஞ்ச வரைக்கும் சொல்கிறது, இன்ட்ராடே ட்ரேடிங் வந்து ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம். ஏன்னா மார்க்கெட் உங்களுக்கு இருக்கிற டைமே வந்து ஆறு மணி நேரம் தான் உங்களோட டைம். அந்த ஆறு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் மார்க்கெட் மேலே போகுமா கீழே போகுமான்றதை நீங்கள் கண்டுபிடிச்சி அதில் பணம் போட்டு அதில் நீங்கள் லாபம் சம்பாதிக்கணும். ஸோ இதை பற்றி தெரியாமல் இதை பற்றி கற்றுக்காமல் உள்ளே வரதை அவாய்ட் பண்ணணும். இன்றைக்கி இருக்க நிறையா விஷயங்கள், சூசைட்ஸ், நிறைய சூசைட்ஸை நாங்கள் வந்து கேள்விப்படுறேன். இந்த மாதிரி என் ஹஸ்பண்ட் வந்து இவ்வளோ இழந்துட்டார், எங்கள் அப்பா வந்து இவ்வளோ இழந்துட்டார். அதனாலேயே இந்த ட்ரேடிங்குன்றதை பற்றிய நிறைய ஒரு கெட்ட பின்பங்கள் வந்து பரவி இருக்குது. இந்த கான்செப்டை ஒதுக்கிறதுக்காகவே இந்த மாதிரி ஸ்கேமர்ஸ்லாம் நிறைய பேர் இதுக்குள்ளே வராங்க.
ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னா இது வந்து மைண்ட் கேம்னு சொல்கிறாங்க. அந்த மைண்ட் கேம் விளையாடணும்னா எந்த வயசு, ஏதாவது இதுக்கு வந்து குறிப்பிட்ட வயசு அப்படின்றத இருக்கா? அதே போல் நிறைய பேர் ரிட்டையர்டு ரிட்டையர்டு ஆன பிறகு இந்த மியூச்சுவல் ஃபண்டு இதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறத விட ட்ரேடை பேஸ் பண்ணி நீங்கள் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து எப்படி வந்து கொண்டு போகணும் சார்?
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கவங்க எல்லாருமே ட்ரேட் பண்ணலாம் சார். இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா விட்டுருங்க, இன்னும் நீங்கள் வெளிநாடுகளில் அமெரிக்கா மாதிரி நாடுகளை பார்த்தீங்கன்னா முப்பது வயசில் வந்து இதில் இந்த ட்ரேடிங் மூலிமா ரொம்ப பெரிய சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் மட்டும்தான் இதை பேஸ் பண்ணி ஸ்கேமர்ஸ் நிறைய பேர் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்களே தவிர உண்மையான ட்ரேடர்ஸாக நிறைய பேர் வரவே இல்லை. ஏன் இந்தியாவில் நீங்கள் எடுத்துக்கோங்களேன், ராகேஷ் ஜுன்ஜுன்வாலான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் இந்தியாவோட வாரன் பஃபட்னு சொல்லுவாங்க. அவர் ட்ரேடிங் மூலியமாக கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி சம்பாரிச்சிருக்கார். இது சாத்தியம் தானே ட்ரேடிங் மூலியமாக? அப்போது அதை பற்றி தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு அதை பற்றி கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேடிங்குள்ளே வரும்போது உங்களுக்கு முதல்ல கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு பாருங்கள். நீங்கள் வந்த உடனே நான் ஒரு ரூபா போட்டு பத்து ரூபா எடுக்கணும், இல்லை ஒரு பத்தாயிரரூபா போட்டு நான் ஒரு லட்ச ரூபா எடுக்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டோடைய மக்கள் உள்ளே வராங்க. இது எல்லாருமே பண்ண முடியும் சார். இதுக்கு வந்து ஒரு ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு ஒரு கோர்ஸோ இல்லை வந்து ஒரு வரையறுக்கப்பட்ட நான் ஒரு எம்பிஏ டிகிரி வாங்கணும், இல்லை நான் ஒரு இன்ஜினியரிங் டிகிரி வாங்கணும்லாம் கிடையாது சார். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா mind game plus skill profile concept. Skill profile கான்செப்ட்னா ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கிறது.
புரியுதா? அந்த ஸ்கில் செட்டை நீங்கள் எப்படி டெவலப் பண்ணணும்னு பிளான் பண்ணணும். அதை பிளான் பண்ணி நீங்கள் பக்காவாக இதுக்குள்ளே வந்தீங்கன்னா இன்ட்ராடே ட்ரேடர்ஸும் நல்லா லாபம் பண்ணுறவங்க நிறைய பேர் நம்ம ஊரில் இருக்காங்க. பொசிஷனல் ட்ரேடர்ஸும் நல்லா லாபம் பண்ணுறதுக்கு நம்ம ஊரில் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸ்விங் ட்ரேடிங்லையும் பல கோடி ரூபா லாபம் எடுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடி நம்ம இதை எந்த அளவுக்கு கற்றுக்கிட்டோன்றது ஒரு முயற்சிங்க நம்ம இருக்கணும்.
அதே போல் இந்த வெளிநாடுகளில், அதாவது வந்து இந்தியன் ட்ரேடிங் அப்படின்றது வேறு, இந்த யூஎஸ்டிடி ட்ரேடிங் அப்படின்ற ஒரு கான்செப்ட் ஒன்று யாருக்கும் தெரியாத ஒரு பிளாக் மார்க்கெட்டில் இது வந்து ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இதை நம்பியும் பல பேர் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அதை பண்ணணுமா பண்ணக்கூடாதா, அதில் பண்ணால் என்ன மாதிரியான ரிஸ்கெல்லாம் வரும்?
ஸோ இதில் நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் நம்ம பிரித்து பார்க்கணும். ஒன்று வந்து நம்ம இந்தியன் மார்க்கெட்ஸ் ஒன்று தனியாக இருக்குது, அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கிரிப்டோ மார்க்கெட்டுன்னு ஒன்று தனியாக இருக்குது. அதுக்கும் மேலே இன்னொரு ஒரு பெரிய மார்க்கெட் என்ன இருக்குன்னு கேட்டால் ஃபோரெக்ஸ் மார்க்கெட்டுன்னு ஒன்று தனியாக இருக்குது. பட் நம்மளுடைய செபியே வந்து என்னன்னா ஃபோரெக்ஸ் மார்க்கெட்டை வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஃபோரெக்ஸ் மார்க்கெட் வந்து நம்ம இந்தியன் பீப்புள்ஸ்க்கு கிடையாது. இவங்க வெளிநாடுகளில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வேறு வேறு ட்ரேடிங் ஆப்ஸ் மூலியமாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இவங்க ட்ரேட் பண்ணுறாங்க. பட் அது அந்தளவுக்கு பாதுகாப்பு இல்லாதனால தான் செபி வந்து அதை பிளாக்கே பண்ணியிருக்காங்க. அதை வந்து சேஃப் கிடையாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து கிரிப்டோ கரன்சி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இது பிட்காயினும் எத்தீனியமும் மட்டும்தான் ட்ரேடிங்க்கு அலோவ் பண்ணுறாங்க. மற்றபடி எந்த காயின்ஸும் வந்து இந்தியாவில் இன்னும் லீகலைஸ் பண்ணல. அதுவுமே ரொம்ப ஒரு பாதுகாப்பு தன்மை இல்லாத ஒரு விஷயம் தான். நல்ல பாதுகாப்பாக நல்ல விஷயங்களை வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணால் இந்தியன் மார்க்கெட்டே பெஸ்ட்டுங்க. அதை வச்சு ஒருத்தர் வந்து நாற்பதாயிரம் கோடி சம்பாரிச்சிருக்காரு அவர் வாழ்நாள் மொத்தத்துலையும். நம்மளால ஏன் அதில் சம்பாதிக்க முடியாது? நம்ம ஏன் அந்தந்த மார்க்கெட்டுக்குள்ளே போகணும்? நமக்கு தெரியாத விஷயங்களை ஏன் போகணும்? நமக்கு தெரிஞ்ச இந்தியன் மார்க்கெட் நம்ம கண்ணு முன்னாடி என்ன நடக்குது அதை வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு செபின்னு ஒருத்தங்க இருக்காங்க, புரியுதுங்களா? அவங்க அதை மானிட்டர் பண்ணாங்க. அதில் எந்த விதமான ஃப்ராட் நடக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயத்துக்குள்ள மார்க்கெட்டுக்குள்ளே அவங்க இருந்து மானி மானிட்டர் பண்ணுறாங்க. ஸோ அதுவே நீங்கள் நம்பி ட்ரேட் பண்ணலாம்.
எங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் மிக எளிமையாக பதில் சொன்னதுக்காக மனமார்ந்த நன்றி சார்.
நன்றி சார், thank you.